ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை கேட்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாமா? நம்ம கதையில் இந்த வாத்து தான் ஹீரோ. இது தூங்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு கனவு வருது. வேடன் துரத்திட்டு வரான், நரியெல்லாம் துரத்திட்டு வருது, எல்லா விலங்கும் துரத்திட்டு வர்ற மாதிரி. இது பயந்து போயிட்டு என்னடா இப்படி கனவுன்னு சொல்லிட்டு டக்குன்னு முழிச்சிருச்சு. முழிச்சு பார்த்துட்டு அச்சிச்சோ நல்ல வேளை கனவு தான், நான் கூட பயந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த குளத்துல குளிக்க போயிடுச்சு. அங்கே குளிக்க போகும்போது அதுக்கு ஒரு பயங்கரமாக சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. என்னடா இது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது, அது என்னவா இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அங்கே வந்து வலையை விரித்து வச்சுருக்காங்க. அந்த வலையில் சாப்பாடு போட்டு வாத்தை பிடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இப்படி பண்ணி வச்சுருக்காங்களே, நம்ம போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே நிறைய குட்டி வாத்துங்க மாட்டிக்கிச்சு. என்னங்கடா இப்படி மாட்டிக்கிட்டீங்க, அச்சச்சோ வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை எப்படியாவது காப்பாற்றுறேன் அப்படின்னு அது அழுகுது. சரின்னு பின்னாடி வந்துட்டு அந்த கயிறை பிடிச்சி இழுத்து எப்படியாவது இந்த குட்டி வாத்துங்களை காப்பாற்றிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த குட்டி வாத்துங்க கத்துது, அழுவுது. சரி சரி கவலைப்படாதீங்க, நானும் உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு அந்த கயிறை எப்படியோ சண்டை போட்டு இழுக்குது. இழுத்து ஒரு வழியாக அந்த நாட்டெல்லாம் பிரிச்சிருச்சு. இப்போ அந்த குட்டி வாத்துங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வெளியில் வராங்க. எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. அந்த வேடனும் வந்துட்டான். அச்சோ அவன் வரான், நீங்கள்லாம் ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, கடகடன்னு ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போங்க, இந்த வழியாக ஒரு சந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து வழிகாட்டிக்கிட்டே அந்த குட்டிங்களை ஓட சொல்லுது. அதில் மரக்கட்டை வழியாக ஓடி போகிறாங்க, குட்டி குட்டி சந்து வழியாலாம் ஓடி போகிறாங்க. ஜாலியாக ஓடுங்கடா, அவ்வளோதான், நம்ம நம்ம கரெக்டான இடத்துக்கு வந்துட்டோம், நம்ம அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டோம்னு அந்த வாத்து ஹாப்பியாக சொல்லுது. அதோட உடம்புல நிறைய சகதி ஆயிடுச்சு. ஆனால் அந்த குட்டி வாத்துங்களெல்லாம் காப்பாற்றிடுச்சு. அதனால் ஹாப்பி ஆயிட்டாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சிடுச்சு. Good night, sweet dreams.